உங்கள் எல்லோருக்கும் காலை நேர வணக்கம். இன்று சனிக்கிழமை பதினோராவது திகதி ஜனவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உங்களுக்கு ஒரு சுபிட்சமான காலை பொழுதாக அமைந்திருக்கும் என நம்புகின்றேன். இன்றைக்கு நாங்கள் உதயன் பத்திரிகை பார்க்க இருக்கின்றோம். உதயன் பத்திரிகையினுடைய தலைப்புச் செய்தியாக பொதுச்சபையை கூட்டினாலேயே தமிழரசை காப்பாற்ற முடியும், இல்லையே மாஃபியாக்களிடம் கட்சி போய்விடும், சிவமோகன் நேற்று கடும் காண்டம் என்கிறதான செய்தி ஒன்று இடம்பெற்றிருக்கின்றது. தமிழரசு காப் தமிழரசு கட்சி காப்பாற்றப்பட வேண்டுமாயின் பொதுச்சபை உடனடியாக கூட்டப்பட வேண்டும், இல்லையேல் மாஃபியாக்களின் ஆதிக்கம்தான் கட்சிக்குள் அதிகரிக்கும் என்று தமிழரசு கட்சியின் மத்திய குழுவினருக்கு நாடாளுமன்ற முன்னாள் உறுப்பினரான சீனா சிவமோகன் தெரிவித்துள்ளதாக செய்தி இடம்பெற்றிருக்கிறது. இதேபோல வடமாகாண வலய கல்வி பணிப்பாளர்கள் ஜனவரி பதினைந்து முதல் இடமாற்றம் என்கிறதான செய்தி இடம்பெற்றிருக்கிறது. இதேபோல ரஷ்யாவுக்கான முன்னாள் தூதுவர் உதயங்க வீரதுங்க நேற்று கைது என்கிறதான செய்தி இடம்பெற்றிருக்கிறது. அயல் வீட்டோடு ஏற்பட்ட தர்க்கத்திலே இவர் தாக்கினார் என்கிறதான சம்பவத்திலே கைது செய்ததாக நாங்கள் நேற்று நாங்கள் அறி அறியக்கூடியதாக இருக்கிறது. இதேபோல ஈஸ்டர் தாக்குதலுடன் எனக்கு தொடர்பில்லை, சத்தியம் செய்கிறார் பிள்ளையான் என்கிறதான செய்தி இடம்பெற்றிருக்கிறது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ எனக்கு எந்த தொடர்பும் இல்லை என்று முன்னாள் இராஜாங்க அமைச்சரான சிவநேசதுரை சந்திரகாந்தன் தெரிவித்துள்ளார். கவலா களுவாஞ்சிக்குடி நீதிவான் நீதிமன்றத்தில் வழக்கொன்றுக்காக நேற்று முன்னிலையான பின்னர் கருத்து தெரிவிக்கையிலே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளதாக செய்தி இடம்பெற்றிருக்கிறது. இதேபோல அனுர அரசாங்கம் பதற்றமடைகிறது, முன்னாள் எம்பி சரித விலாசல் என்கிறதான செய்தி ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் தற்போது பதற்றமடைய ஆரம்பித்திருக்கிறது. ஊடகங்களை அவ அவர்கள் கையாளும் விதத்தில் இது தெளிவாகின்றது என்று நாடாளுமன்ற முன்னாள் உறுப்பினர் பே பேராசிரியர் சரித ஹேரத் தெரிவித்துள்ளதாக செய்தி இடம்பெற்றிருக்கிறது. இதேபோல விபத்தில் முதியவர் இறப்பு என்கிறதான செய்தி இடம்பெற்றிருக்கிறது. இதேபோல இலங்கையின் இரக்கமே ரோஹிங்கியர்களுக்கு தேவை, ஐநா சபை தெரிவிப்பு என்கிறதான செய்தியும் ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. இதேபோல சிஐடியினர் என கூறி ஐம்பத்தி மூவாயிரத்து எழுநூறு கொள்ளை என்கிறதான செய்தியும் ஒன்று இடம்பெற்றிருக்கின்றது. இதேபோல ஸ்ரீதரன் எம்பிக்கு பயண தடையா விமான நிலையத்தில் கடும் விசாரணைகள் என்கிறதான செய்தி செய்தி ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. இதேபோல நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரனுக்கு பயணத்தடை விதி விதிக்கப்பட்டுள்ளது. பயங்கரவாத குற்றத்தடுப்பு மற்றும் விசாரணை பிரிவினரிடம் அவரை ஒப்படைக்குமாறு தமக்கு பணிக்கப்பட்டுள்ளதாக செய்தி ஒன்று இடம்பெற்றிருக்கின்றது. இதேபோல பார்ப்போமா இருந்தால் ஒற்றுமையை பலம் நிரூபிக்க வேண்டும், ஸ்ரீ சித்தார்த்தன் எம்பி சுட்டிக்காட்டு என்கிறதான செய்தி ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. தமிழ் தேசிய கட்சிகள் அனைத்தும் இணைந்து ஒற்றுமையை ஒற்றுமையாக பலத்தை காட்டினால் தமிழ் மக்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வை இலகுவில் எட்ட முடியும் என்று புளொட் அமைப்பின் தலைவர் தர்மலிங்கம் சித்தார்த்தன் தெரிவித்துள்ளதாக செய்தி ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. இதேபோல கடந்த பத்து ஆண்டுகளில் ஒன்றரை லட்சம் வரை பிறப்பு வீதம் சரிவு என்கிறதான செய்தி ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. கடந்த பத்து ஆண்டுகளில் நாட்டின் பிறப்பு விகிதம் கணிசமாக குறைந்துள்ளதாகவும் இந்த நிலைமை இந்த நாட்டின் எதிர்காலத்தில் கடுமையாக கடுமையான தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடும் எனவும் குழந்தை மருத்துவ நிபுணர் திபால் பெரேரா தெரிவித்துள்ளதாக செய்தியிலே நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. இதேபோல பார்ப்போமாக இருந்தால் உட்பூசல்கள் நிலவினாலும் இலக்கிலிருந்து விடுபடலாகாது சி வி கே சிவஞானம் தெரிவிப்பு என்கிறதான செய்தி இடம்பெற்றிருக்கிறது. தமிழ் மக்கள் மக்களின் நலன் கருதி எங்களுக்குள் என்ன பிரச்சனைகள் நிலவினாலும் எம்முடைய தலைமைத்துவத்தை ஆளுந்தரப்பிடம் தாரைவாக்க கூடாது என்று இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் தலைவர் சி வி கே சிவஞானம் தெரிவித்துள்ளதாக செய்தி ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. இதேபோல இலங்கை கபடி அணியில் உடுவில் கல்லூரி மாணவி என்கிறதான ஒரு செய்தி ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. இதேபோல ஊழலை ஒழிப்பதற்கு விசேட ஏற்பாடு தேவை ரஜீவன் எம்பி சுட்டிக்காட்டு என்கிறதான செய்தி இடம்பெற்றிருக்கிறது. நாட்டில் ஊழலை ஒதி ஒழிப்பதற்கு விசேட ஏற்பாடுகளை செய்வேன் செய்ய வேண்டும் என்று யாழ்ப்பாணம் தேர்தல் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ரஜீவன் ஜெயச்சந்திரமூர்த்தி சுட்டிக்காட்டியுள்ளதாக செய்தி ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. இதேபோல சம் சம்பிக்காவின் பயணத்தடை நீக்கம் என்கிறதான செய்தி ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. இதேபோல நான்கு கிலோமீட்டர் தூரம் சென்று திருடன் பிடித்த நாய் என்கிறதான செய்தியும் ஒன்று இடம்பெற்றிருக்கின்றது. நான் தொடர்ந்து பார்ப்போமாக இருந்தால் அக்கறை வழி இணைப்பு வீதி புனரமைப்பதற்கு நடவடிக்கை என்கிறதான ஒரு செய்தியும் ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. வீதிகள் இப்பொழுது புனரமைத்துக் கொண்டு வருகின்றார்கள், ஒரு நல்ல விடயம். இதே போல பாடசாலை மாணவன் உயிர் மாய்ப்பு என்கிறதான ஒரு செய்தி ஒன்று துக்ககரமான செய்தி இடம்பெற்றிருக்கிறது. வெள்ளவாய் போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட மெதகலாமா பிரதேசத்தில் பாடசாலை மாணவன் ஒருவன் தவறான முடிவெடுத்து உயிரை மாய்த்து கொண்டுள்ளார் என வெள்ளவாய போலீசார் தெரிவித்துள்ளதாக செய்தி ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. இறந்த மாணவனுக்கு பதினைந்து வயது, தவறான முடிவெடுத்திருக்கின்றார். இதேபோல் நாங்கள் பார்ப்போமாக இருந்தால் பொருளாதார நெருக்கடியால் உணவு தேவைக்கு நகைகள் அட அடமானம் என்கிறதான செய்தி ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. இலங்கையில் உணவு தேவையை பூர்த்தி செய்து செய்து கொள்வதற்காக கடன் பெறும் குடும்பங்களின் எண்ணிக்கை அதிகரிப்பதோடு தங்க ஆபரணங்களும் அடகு வைக்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளதாக செய்தி ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. இதேபோல ரஷ்ய சுற்றுலா சுற்றுலாவின் நீரில் மூழ்கி சாவு என்கிறதான ஒரு துக்ககரமான செய்தி ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. இதேபோல லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவுக்கு புதிய பணிப்பாளர்ங்கிறதான செய்தியும் ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. இதேபோல பெரும்போக நெற்செய்கைக்கு உரமானியமும் இலவச உரமும் என்கிறதான செய்தி ஒன்று பிரதமர் பிரதமர் தெரிவித்துள்ளதாக செய்தி ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. இதேபோல சுண்ணக்கற்கள் அகழ்வு யாழ் குடாநாட்டுக்கு ஆபத்து ஐங்கரநேசன் சுட்டிக்காட்டு என்கிறதான செய்தி இடம்பெற்றிருக்கிறது. யாழ் குடாநாட்டில் மேற்கொள்ளப்பட்டு வரும் கட்டுப்பாடற்ற சட்டவிரோத சுண்ணக்கற்கள் அகழ்வானது காலநிலை மாற்றத்தால் ஏற்பட்டுள்ள பாதகங்களை மேலும் விரிவுபடுத்தும். ஆகவே இந்த செயற்பாடுகளை உடனடியாக தடுத்து நிறுத்த வேண்டும் என்று தமிழ் தேசிய பசுமை இயக்கத்தின் தலைவர் போன ஐங்கரநேசன் தெரிவித்துள்ளதாக செய்தி ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. இதேபோல நாங்கள் பார்ப்போமா இருந்தால் கழிவு நீரிலே மரக்கறிகளை கழுவி விற்பனை செய்கின்றார்கள் என்றதான ஒரு செய்தியும் ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. இதேபோல நாங்கள் பார்ப்போமாக இருந்தால் மதவாச்சி பகுதியில் பெண் சடலமாக மீட்பு என்கிறதான செய்தி ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. அனுராதபுரம் மதவாச்சி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதியில் அமைந்துள்ள மயானம் ஒன்றுக்கு அருகிலுள்ள குழியிலிருந்து பெண்ணொருவர் நேற்று சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். சடலமாக மீட்கப்பட்டவர் முப்பது தொடக்கம் நாற்பது வயதுடையவர் என்கிறதான செய்தி ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. அவரின் உடலில் காயங்கள் காணப்படுகின்றன. அந்த பெண்ணின் படுகொலை செய்யப்பட்டிருக்க சாத்தியங்கள் அதிகம் என்று போலீசார் தெரிவிப்பதாக செய்தியிலே நாங்கள் அறிய முடியதா அறி அறியக்கூடியதாக இருக்கிறது. இதுவே இன்றைய உதயன் பத்திரிகையினுடைய செய்தியாக நாங்கள் கருதுகின்றோம். நாளைக்கு உங்களை சந்திக்கும் வரை நன்றிகள் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.